அருமனை அருகே மர்ம நபர் துரத்தியதால் மரத்தில் ஏறிய தொழிலாளி கீழே இறங்க முடியாமல் தவிப்பு. kanyakumari மாவட்டம் அருமனை அருகே உள்ள பத்துகாணி பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது 45, தொழிலாளி. நேற்று மதியம் இவரது வீட்டில் இருந்து சற்று தொலைவில் உள்ள தோப்பில் நின்ற மரத்தை பார்த்து நாய் ஒன்று குரைத்துக் கொண்டே இருந்தது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் அந்த மரத்தின் அருகே சென்று பார்த்தபோது மரத்தில் ஒருவர் அமைதியாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அவர்கள் இதுகுறித்து ஆறுகாணி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து ஏணி மூலம் மரத்தில் இருந்த நபரை பத்திரமாக கீழே இறக்கினர். பின்னர் போலீசார் அவரிடம் விசாரித்த போது, நேற்று முன்தினம் மாலை தன்னை யாரோ ஒருவர் துரத்தி வந்ததாகவும், அதனால் நான் பயந்து ஓடி மரத்தில் ஏறி அமைதியாக இருந்ததாக தெரிவித்தார். பின்னர் அந்த நபர் போன பிறகு நான் கீழே இறங்க முயன்ற போது என்னால் மரத்தில் இருந்து கீழே இறங்க முடியவில்லை. அதற்குள் இரவானதால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். பின்னர் இரவு முழுவதையும் மரத்தில் இருந்தவாறே கழித்துவிட்டேன். இந்த நிலையில் 2ஆவது நாளான நேற்று காலையில் அந்த பகுதியில் மக்கள் நடமாடிக் கொண்டிருந்த போது நாய் ஒன்று குரைத்ததால் அருகே வந்து பார்த்தபோது நான் மரத்தில் இருப்பதை மக்கள் பார்த்தனர். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். பின்னர் களைப்பாக இருந்த அவரை பத்துகாணி சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது.